மெரினாவில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள் மற்றும் பெண்களை வெளியேற்ற முயன்ற போலீசார் அவர்கள் மீது தடியடி நடத்தியுள்ளனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெண்களின் ஆடைகளை போலீசார் கிழித்ததாக மாணவர்களை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தர சட்டம் இயற்ற வலியுறுத்தி சென்னை மெரினாவில் 7வது நாளாக இளைஞர்கள் மற்றும் பெண்கள் என லட்சக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்பகுதியில் நேற்று முதலே போலீசார் குவிக்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை ஏராளமான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். அவர்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது தடியடி நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெண்கள், தாய்மார்கள் என்றும் பாராமல் போலீசார் கண்மூடித்தனமாக தடியடி நடத்தினர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் சிதறி ஓடியுள்ளனர். தடியடியோடு நிறுத்தாமல் பெண்கள் மீது கை வைத்து அவர்களின் ஆடைகளை கிழித்ததாக மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஒரு பெண்ணுக்கு தலை உடைந்து ரத்தம் பீறிட்டு வந்ததில் அவர் சுயநினைவு இழந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டுமல்லாது மதுரை அலங்காநல்லூரிலும் போராட்டத்தை கலைக்க போலீசார் தடியடி நடத்தி வயதான முதியவர்கள், பெண்கள் என கூட பார்க்காமல் தங்களது காட்டு மிராண்டித்தனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.